இன்று நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இந்தோனேஷியா, நேபாளம் என்று கடல் கடந்து போய் தன்னுடைய வீர தீர பராக்கிரமத்தை காட்டிய கெஹல்பத்தர பத்மே குழுவையும் செவ்வந்தி குழுவையும் அள்ளி கொண்டு வந்த மேல்மாகாண வடக்கு பிரிவுக்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரி ஏஎஸ்பி ரொஹான் ஓலுகல நடத்தி இருக்கக்கூடிய மற்றொரு ஆபரேஷன் தான் நேற்று கிரிந்தவில் நடந்திருக்கிறது. முன்னூற்று நாற்பத்தைந்து கிலோ ஐஸ் போதைப் பொருள் வேட்டை அது. இந்த விவரங்கள் இன்றைய பதிவில் உங்களுக்காக. இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்க புதிய ஒருவர் என்றால் அல்லது இதுவரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தரலாம். பெரும் தொகையான போதைப் பொருட்களுடன் ஒரு பல நாள் மீன்பிடி படகு ஒன்று இலங்கையினுடைய தெற்கே ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் கிரிந்தவை நோக்கி வந்து கொண்டிருப்பதாகவும் நடுக்கடலில் வைத்து மற்றொரு மீன்பிடி படகு போய் அவற்றை கரை சேர்க்க இருப்பதாகவும் ரொஹான் ஒலுகலவுக்கு ஒரு புலனாய்வு தகவல் வந்திருந்தது. கொஞ்சம் பிசகினாலும் சொதப்பிவிடும் விவகாரம் இது. யாராவது ஒரு கருப்பு ஆடு இப்படி ஒரு நடவடிக்கைக்கு ஓலுகல தயாராகிறார் என்று போதைப்பொருள் மாஃபியாவிடமே சொல்லிவிடக்கூடிய அபாயமும் கூட இல்லாமல் இல்லை. ஆகவே மிகுந்த கவனத்துடன் திட்டம் தீட்டினார் ஓலுகல. தென்மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத்தை தொடர்பு கொண்டு விஷயத்தை மெல்ல எத்தி வைத்தார் ஓலுகல. அதன் பின்னர் ஓலுகல அணியும் கித்சிறி ஜெயலத் அணியும் மிக ரகசியமாய் கிரிந்த கடற்கரை துறைமுகத்துக்கு மாறுவேடத்தில் வந்து சேர்ந்தார்கள். அதிகாலையிலேயே புறப்பட்டு வந்து கிரிந்த கடற்கரையில் ஒளிந்தபடி நிலைமையை அவதானித்துக் கொண்டிருந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு ஏமாற்றமே ஆரம்பத்தில் பரிசாக கிடைத்தது. காரணம், போதை கும்பல் கடைசி நேரத்தில் தரையிறங்கும் கடற்கரையை மாற்றிவிட்டது. அதாவது கிரிந்த கடற்கரையில் இறங்க இருந்தவர்கள் அதிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருக்கும் எத்தகலவத்தை என்ற இடத்தை தெரிவு செய்தார்கள். ஆனால் போலீஸ் அதையும் எப்படியோ மோப்பம் பிடித்துக் கொண்டு பின்தொடர்ந்தது. முன்னூற்று நாற்பத்தைந்து கிலோ போதைப் பொருட்களுடன் ஆறு பேரும் பிடிபட அவர்களை போட்டு நெட்டியதில் இப்போதைப் பொருட்களை கொழும்புக்கு கொண்டு செல்ல இருந்த நபர்களும் கைதானார்கள். அது மட்டுமல்ல, இந்நபர்கள் இத்தனை கிலோ போதைப் பொருட்களை கொழும்புக்கு கொண்டு செல்ல விதவிதமான ஏழு வாகனங்களை பயன்படுத்தியும் இருந்திருக்கிறார்கள் என்பது விசாரணைகளில் தெரிய வந்தது. இந்த வாகனங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டன. இந்த போதைப் பொருள் கடத்தல் முறியடிப்போடு மற்றொரு போதை தாதா ஒருவருடைய பெயரும் சமூகமயப்படுத்தப்பட்டிருக்கிறது. தோல்வியடைந்த இந்த போதைப் பொருள் கடத்தலை துபாயிலிருந்து நடத்தியவரினுடைய பெயர் Ranmalli. தங்கல்லை சிறையில் இருக்கக்கூடிய நாடறிந்த நிழல் உலக தாதாவான ஹரக்கட்டாவினுடைய மாண்புமிகு மாணவனாம் இவர். ஹரக்கட்டாவுக்காக நேர்ச்சை போல போதை கடத்துவதுதான் இவரது வேலை. இதற்கு முன்னரும், அதாவது கடந்த மார்ச் மாதம் ரன்மல்லியின் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் போதைப் பொருட்களுடன் திக்வெல்ல ஊருகமையில் ஒருவர் கைது செய்யப்பட்டதாகவும் Ranmalli எனப்படும் இந்த குற்றவாளிக்கு எதிராகவும் சர்வதேச போலீசாரினுடைய உதவியுடன் சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்கிறது போலீஸ்.
இதையெல்லாம் பார்க்கும்போது ஒன்று மட்டும் புலனாகிறது. என்னதான் இலங்கையினுடைய போதைப் பொருள் மாஃபியாவில் பெரும் பங்குதாரர்களாயிருந்த கெஹல்பத்தர பத்மே குழுமம் இந்தோனேஷியாவில் கைது செய்து அழைத்து வரப்பட்டாலும், அவர்களுடைய உப அணி போல இருந்த செவ்வந்தி குரூப் நேபாளத்தில் இருந்து அழைத்து வரப்பட்டாலும், இன்னும் சிறிதும் பெரிதும் போதை விற்பனர்கள் கைதாகினாலும், சுகததாச உள்ளக அரங்கில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake போதைக்கு எதிராக நேரடியான யுத்தத்தை பிரகடனப்படுத்திய பிறகு இதுவரை பதிமூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டாலும் இன்னமும் இது ஒரு முற்றுப்புள்ளி இல்லாத கமாவாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு கடந்த ஒன்றரை மாதங்களில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களினுடைய கன பரிமாணங்களே சாட்சி சொல்லும். கெஹல்பத்தர பத்மே குழு இந்தோனேஷியாவில் இருந்து அழைத்து வரப்பட்டது. அவர்களை போட்டு குடைந்தெடுத்ததில் நாமல் ராஜபக்சவினுடைய கட்சியைச் சேர்ந்த மனம்பேரி சகோதரர்கள் புதைக்கப்பட்ட ஐம்பதாயிரம் கிலோ ஐஸ் ரசாயன மாதிரிகளுடன் கைதானார்கள். பியல் மனம்பேரி விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பாயிருந்த முன்னாள் கான்ஸ்டபிள் சம்பத் மனம்பேரி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஏதோ போர்க்கால நெருக்கடி மாதிரி கடந்த வாரங்களுக்குள் உலகத்தில் உள்ள போதைப் பொருட்கள் எல்லாம் தங்கல்லையிலும் மித்தனியவிலும் வந்து கொட்டத் தொடங்கியதை நீங்கள் அறிவீர்கள். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தங்கல்ல சீனிமோதர மற்றும் கினிகல் பொக்குனவில் எழுநூற்று ஐந்து கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இது Unaguruwe Santha என்ற வெளிநாடொன்றில் இருந்து கொண்டு இந்நாட்டில் போதை வலையமைப்பை நடத்தி கொண்டிருக்கும் போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத காரியங்களுக்கு பெயர் போன ஒரு பாதாள பேர்வழிக்கு சொந்தமானது என்று சொல்லப்பட்டது. அக்டோபர் பதினான்காம் தேதி ஐஸும் ஹெரோயினும் குஷுமாய் எண்ணூற்று முப்பத்தி எட்டு கிலோ போதைப் பொருட்கள் ஐம்பத்தொரு உரமோடைகளில் தங்கல்லை கடற்கரையில் மிதந்து வந்தன. இவை அனைத்தும் தங்கல்ல கடற்றொழில் துறைமுகத்துக்கு எடுத்து வரப்பட்டு முறையே சோதனை செய்யப்பட்டன. இக்கடற்றொழில் துறைமுக நீர்நிலையில் தண்ணீர் குடிக்க போய் கட்டாக்காலை நாய்களும் போதை தலைக்கேறி கெட்ட ஆட்டம் போட்டன. நாய்களையே பூமி போல சுற்ற வைத்த இந்த போதைப் பொருட்கள் தெற்கே கந்தர தெவினுவர நகரங்களை போதையினுடைய பிடிக்குள் வைத்துக் கொண்டு ஆட்டி படைக்கும் Dehiwalage என்பவருக்கு சொந்தமானது. தெஹி பாலகேவினுடைய தரிகட்ட அட்டகாசங்களை பற்றி மகேஷா என்ற பெண் ஊடகவியலாளர் சமுதித்தவுடன் பல நேர்காணல்களின் போது பல தகவல்களை வெளியிட்டிருப்பார். மகேஷா சமுதித்தவுக்கு பல நேர்காணல்களை வழங்கியும் இருக்கிறார். அதில் வில்லனே Dehiwalage தான். ஆனால் ஒன்று, Dehiwalage என்பது தனிநபர் அல்ல. கஜினி படத்தில் கடைசி நேரத்தில் தோன்றக்கூடிய இரட்டை வேட வில்லன்கள் போல அண்ணன் தம்பிகள் என்று இருவர் இருக்கிறார்களாம் என்கிறது நெத் எஃப் எம் பெலும்கல நிகழ்ச்சி. என்ன பரிதாபம் என்றால், இத்தனை கேடு கெட்ட தனம் புரியும் தெற்கினுடைய இளம் தலைமுறையினுடைய எதிர்காலத்தை பொசுக்கி சுடுகாட்டுக்குள் தள்ளி கொண்டிருக்கக்கூடிய இந்த Dehiwalage சகோதரர்களை இன்னமும் இலங்கை போலீசாரால் கைது செய்ய முடியவில்லை. அவர்களும் வெளிநாடொன்றில் தலைமறைவாய் இருக்கிறார்கள். தெஹிபாலகேவினுடைய போதைப் பொருட்களின் சூடு ஆறுவதற்கு முன்பு, அதாவது அக்டோபர் பதினேழாம் திகதி தெற்கு கடற்கரையில் ஒரு படகு கைப்பற்றப்பட்டது. கடற்படையினர் இந்த படகை சோதனையிட்ட போது ஐம்பத்து மூன்று கிலோ ஹெரோயின் போதைப் பொருட்கள் சிக்கின. இந்த கப்பலில் பயணம் செய்த ஐந்து பேரையும் அள்ளி கொண்டு வந்தது கடற்படை. நவம்பர் மாதம் இரண்டாம் திகதி தெற்கு கடற்கரையை கொஞ்சம் தவிக்க விட்டுவிட்டு இப்போதை கும்பல் மேற்கு கடற்கரையை தெரிவு செய்தது. எத்தனை நாட்களுக்கு இப்படியே பல நூறு கோடிகளை இழக்கப் போகிறோம்? தெற்கே தானே இவர்கள் கண்ணில் விண்ணை விட்டு தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை மேற்கு வழியாக போய் பார்ப்போம் என்று சொல்லி முடிவு செய்து வந்து சேர்ந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு துரதிர்ஷ்டம், நமக்கு அதிர்ஷ்டம். அங்கேயும் கைகள் இரண்டையும் கட்டிக்கொண்டு ராட்சத கோலத்தில் வந்து சேர்ந்தது கடற்படை புலனாய்வு பிரிவு. முன்னூற்று முப்பத்தைந்து கிலோ எடையுடைய ஐநூறு கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியுடைய ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. ஆட்களும் அமுக்கப்பட்டார்கள். இது பாகிஸ்தானை தளமாக கொண்டு இயங்கும் சர்வதேச நிழலுலக தாதா ஒருவருக்கு சொந்தமான சரக்கு என்று சொல்லப்படுகிறது. எது எப்படியோ அவரது மொத்த முதலீட்டுக்கும் செம்மையான ஆப்பு ஒன்றை சொருகிவிட்டது இலங்கை கடற்படை. நவம்பர் மாதம் ஏழாம் திகதி இலங்கை கடற்படையும் மாலைதீவு பாதுகாப்பு தரப்பும் சேர்ந்து ரோந்து கட்டி அடித்த அடியில் இருநூற்று தொன்னூற்றி ஏழு கிலோ ஐஸ் போதைப் பொருட்களுடனும் ஐம்பத்தெட்டு கிலோ ஹெரோயின் போதைப் பொருட்களுடனும் ஒரு படகு மாலைத்தீவு கடற்பரப்பில் கைப்பற்றப்பட்டது. இந்த போதை சரக்குகளும் Dehiwalage சகோதரர்களுடையது என்று சொல்லப்படும் நிலையில் கைதாகி மலேசியாவில் தடுத்து வைத்திருக்கும் இலங்கையர்களை மீட்டுக் கொண்டு வர ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கிறது அரசு. அதாவது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி முதல் நேற்று வரை பிடிபட்டதாக சொல்லப்படக்கூடிய இந்த போதைப் பொருட்களினுடைய எடையையும் சொல்லப்படும் பெறுமதிகளையும் நீங்கள் கணித்து பாருங்கள். பல்லாயிரம் கோடி ரூபாய்களுக்கு மேல் தேரும். இந்த வருடத்தில் இதுவரையான சுற்றி வளைப்புகளில் மட்டும் நானூறு பில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக சொல்கிறது கடற்படை. இதேவேளை இலங்கை சரித்திரத்திலேயே முன்னெப்போதும் இல்லாத இத்தகு கைதுகளாலும் போதைப் பொருட்கள் கைப்பற்றல்களாலும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இலங்கை பாதாள போதை வலையமைப்பு கடும் நெருக்கடியை எதிர்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் இலங்கைக்கு அனுப்பிய போதை சரக்குகளுக்கு செலவு செய்த பணம் எல்லாம் இப்படி கடலில் வீசிய காசு போல மறைந்து போய்விட்டதால் சர்வதேச தாதாக்களிடையே மோதல் ஏற்பட்டிருப்பதாகவும் உத்தியோகபூர்வமற்ற தகவல் ஒன்று தெரிவிக்கிறது. இப்படி போதையை ஒழிப்பதில் ஜனாதிபதியும் CID யும் Rohan Olugalla போன்ற நேர்மையான அதிகாரிகளும் கடற்படை புலனாய்வு பிரிவுகளும் அபாரமாய் உழைத்துக் கொண்டிருக்கும் போது நுரைச்சோலை போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான போலீஸ் உயரதிகாரி ஒருவர் போதைப் பொருள் விற்பனை செய்யும் உள்ளூர் மாஃபியாக்களுடன் சிநேகமாய் உரையாடும் குரல் பதிவு ஒன்று சமூக வலைத்தளங்களில் ஆக்கிரமித்திருக்கிறது. இத்தகைய ஆசாமிகளை வைத்துக் கொண்டு நுரைச்சோலையில் போதைப் பொருள் ஒழிப்பை இந்த ஜென்மத்தில் செய்யவே முடியாது என்ற அளவுக்கு இருக்கிறது அந்த உரையாடலின் அந்நியோனியம். இது தொடர்பாய் இன்று பாராளுமன்றத்தில் பெரும் அமளி துமளியானது. எதிர்க்கட்சிகள் அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தன. இந்த விமர்சனங்கள் தொடர்பாய் பதிலளித்த பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர தம் கவனத்துக்கு இந்த விவகாரத்தை கொண்டு வந்ததுக்கு நன்றி தெரிவித்ததுடன் குறித்த புலி பொறுப்பதிகாரி தொடர்பாய் விசாரணைகளை நடத்த இருப்பதாக சொன்னார். போதை கதைகள் இப்படி தொடரும் நிலையில் அரசு போதை வலையமைப்பை முறியடிக்க தன்னாலான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் Namal Rajapaksa வினுடைய நவம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி அரசுக்கு எதிராக நடத்தும் ஆர்ப்பாட்டத்துக்கு புதியதொரு உறுப்பினர் தம் ஆதரவை தெரிவித்திருக்கிறார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு திணைக்களத்தால் நேற்று காலையில் கைதாகி மாலையில் விடுதலையான பிரசன்ன ரணதுங்க தன்னை போன்ற நபர்களை அரசு பழிவாங்குவதாக தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய மறைக்காரோ இது விரைவில் சிறை செல்ல இருப்பவர்கள் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டம் என்று தெளிவாக பேசுகிறார். ஐக்கிய தேசிய கட்சியும் பொதுஜன பெரமுனவும் சேர்ந்து இந்த பொருத்தமில்லாத திருமணத்தை நடத்த இருக்கின்றன. இதற்கு பகுஜன பலய என்று பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. என்ன ஒரு திவ்யமான பெயர்! ஏழு வருடங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி சிறிசேன ஒரு இரவில் மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக்கி நாட்டை பெரும் நெருக்கடிக்குள் தள்ளிய போது பாராளுமன்றத்தில் மிளகாய் தூள் அடித்து நாசம் செய்த கும்பல் எல்லாம் இன்று ஒரே புள்ளியில் கைகோர்த்து நிற்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் மரிக்கார் என்னதான் நவம்பர் இருபத்தி ஒன்று பற்றி கருத்து சொன்னாலும் அந்த கட்சியில் இருக்கும் அனைவரும் ஒரே கொள்கையுடன் இருப்பார்களா என்று தெரியாது. உத்தியோகபூர்வமாக இந்தியாவுக்கு சஜித் பிரேமதாச பயணம் போனது கட்சியில் இருக்கும் பலருக்குமே தெரியாமலே இருக்கிறது. இதேவேளை ரணிலிடம் கற்போம் என்று புதிய நாமம் சூட்டப்பட்டு ஒரு புதிய நிகழ்ச்சி வர இருக்கிறதா? நமக்கு ரணிலிடம் ஏதாவது கற்க இருக்கிறதா என்று அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.